எல்லாருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் சித்த மருத்துவர் கற்பகம். மனித உடம்புல நோய்கள் வர்றது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சாதாரண விஷயம்தான். ஆனால் மனுஷன் இயற்கையோட ஒன்றி இருந்தப்ப ஒருவேளை அவங்க உடம்புல நோய்கள் வந்தாலும் கூட அது ரொம்ப ஈஸியாக சரி செய்யக்கூடியதாகவும், அப்படியே சரி செய்ய முடியல அப்படின்னாலும் ரொம்ப அதை ஈஸியாக கட்டுக்குள் வைக்கக்கூடியதாகவும் வந்து இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படியா? எவ்வளவுதான் மருந்துகள் வந்தாலும், எவ்வளவோ டெக்னாலஜிஸ் வந்து வளர்ந்துருந்தாலும் ஒரு சாதாரண சளியை கூட நம்மளால அவ்வளோ சுலபமாக கண்ட்ரோல் கொண்டுட்டு வர முடிய மாட்டேங்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? இல்லை இயற்கையோட ஒன்றி இருக்கிறது அப்படின்னா என்னன்னு நீங்க யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க, இயற்கை தானாகவே தரக்கூடிய உணவுகளை, அதாவது எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல் இயற்கை வந்து தானாகவே நம்ம கொடுக்கக்கூடிய உணவுகளை எடுக்கிறதும் அதுக்கு நம்ம உழைக்கிறதும் தான் நம்மளுடைய உடல் உழைப்பு. இது ரெண்டுமே சேர்ந்தது தான் இயற்கையோட ஒன்றி இருக்கிறது. ஆதி காலத்துலேருந்தே மனிதர்கள்லாம் அப்படிதான் இருந்தாங்க. மனிதர்கள் வந்து உணவை தேடி போகிறதே வந்து ஒரு பெரிய உழைப்பாக வந்து இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த உணவை உற்பத்தி செய்யறதுக்காக அவங்க வந்து பயங்கரமாக உழைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இது ரெண்டுமே இப்போ நம்ம கிட்ட சுத்தமாக இல்லாமல் போனதுடைய ஒரு விளைவு தான் உடல் பருமன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை. ஆமாங்க, இந்த வீடியோவில் நம்ம உடல் பருமன், ஒபிசிட்டி, குண்டா இருக்கிறவங்களுக்கு தேவைப்படுகிற உடல் எடை குறைப்பிற்கான விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த உடல் பருமனை நாம் கண்டுக்காம விடுறதுடைய விளைவுகள் தான் 40 வயசுக்கு மேலே பிபி, சுகர், கொலஸ்ட்ரால், இதய பிரச்சனைகள் மாதிரியான தொந்தரவுகள் எல்லாம் ஒன்று மாற்றி ஒன்று ஈஸியாக எல்லாருக்கும் வந்துடுறதுக்கு ஒரு காரணமாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய ஆராய்ச்சி முடிவுகள் வந்து சொல்லுது. முன்னாடி எல்லாம் பணக்கார வியாதிகள் அப்படின்னு சொல்லப்பட்ட இந்த பிபி ஆகட்டும், இல்லை சுகர் ஆகட்டும், இப்போ ரொம்ப காமனாக எல்லார்கிட்டையும் காமனான மக்கள்கிட்டே வர்றதுக்கும் ஒரு முக்கியமான காரணமாக இந்த உடல் உழைப்பின்மையும் உணவு முறை மாற்றங்களும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக நடத்தப்பட்ட நிறைய ஆய்வு முடிவுகளுமே வந்து சொல்லுது. அதுலேயும் குறிப்பாக குழந்தைகள் இதனால அதிகமாக பாதிக்கப்படுறாங்க அப்படின்னும் வர 2025ஆம் ஆண்டு 17 மில்லியன் உடல் பருமனால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளோட உலக நாடுகளுடைய வரிசையில வெற்றிகரமாக இந்தியா இரண்டாவது இடத்தை பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டையும் இந்தியா டுடேல வெளியான ஒரு ஆர்டிகல் வந்து சொல்லுது. நீங்க சரியான உடல் எடையில தான் இருக்கீங்களா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க பிஎம்ஐன்னு சொல்லக்கூடிய பாடி மாஸ் இண்டெக்ஸ் மற்றும் வேஸ்ட் ஹிப் ரேஷியோ மாதிரியான நிறைய முறைகள் வந்து இருக்கு. அதுல நாம இங்க பிஎம்ஐ பத்தி பார்க்கலாம் வாங்க. பிஎம்ஐ கால்குலேட் பண்றது ரொம்ப ஈஸி தான். கூகுளில் போயிட்டு பிஎம்ஐ கால்குலேட்டர் அப்படின்னு சொல்லி போட்டிங்கனாலே வந்துடும். அதுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம் ரெண்டே ரெண்டு தான். உங்களுடைய எடை அளவும் உங்களுடைய உயரமும் வந்து தெரிஞ்சிருக்கணும். அது ரெண்டையும் நீங்கள் அதில் போய் பதிவிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுவே உங்களுடைய பிஎம்ஐ ரேஷியோ எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு காட்டிடும். இதை நம்ம கால்குலேட் பண்ணுறது ஈஸி தான். உங்களுடைய உடல் எடையினுடைய அளவும் உயரமும் வந்து எவ்வளோன்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்மளே பண்ணிக்கலாம்.
எப்படின்னா அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா weight in kilogram divide by height in metre square. இதுதான் இதனுடைய ஃபார்முலா. ஸோ உங்களுடைய உடல் எடையை வந்து கிலோகிராமில் மேலேயும் கீழே வந்து உங்களுடைய ஹைட்டை மீட்டர் ஸ்கொயர்லையும் போட்டு கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான BMI உடைய அளவு வந்து கிடைச்சிரும். அப்படி நீங்கள் கால்குலேட் பண்ணக்கூடிய BMI உடைய அளவு 18.5லேருந்து 24.9க்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா அது நார்மல் அப்படின்னும், 25லேருந்து 29.9க்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா அது ஓவர் வெயிட் அப்படின்னு சொல்லியும், 30 மற்றும் அதுக்கு மேலே வந்து இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒபிசிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய உடல் பருமன் பிரச்சனையால நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. நான் ஏன் இந்த BMI பற்றி மட்டும் இங்கே தெளிவாக சொல்லியிருக்கேன் அப்படின்னா, இதில் ஒருவேளை நீங்கள் ஓவர் வெயிட் அப்படிங்கிற கேட்டகரியில் வந்து வந்தீங்க அப்படின்னா நான் பின்னாடி சொல்லக்கூடிய விஷயங்களை ஏதாவது ஒன்றும் அது கூட சேர்த்து ஒரு மாடரேட்டான டயட்டும் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு ஒரு நல்ல பெட்டரான ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஆனால் அதுவே நீங்கள் ஒருவேளை ஒபிசிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய உடல் பருமன் அந்த கேட்டகரியில் வந்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு டயட்டோட ஒரு நல்ல எக்ஸசைஸ் ப்ளஸ் நான் சொல்லக்கூடிய இந்த மூலிகைகளில் ஏதாவது ஒரு நீங்கள் ட்ரை பண்ணால் மட்டும்தான் உங்களால் ரிசல்ட் வந்து பார்க்க முடியும். ஸோ நீங்கள் BMI வந்து கால்குலேட் பண்ணிவிட்டு அதன் பிறகு இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களால் ஒரு நல்ல ரிசல்ட்டை வந்து பார்க்க முடியும். சரி, உங்கள் வீட்டு கிச்சன்லேயே ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய அந்த 3 ஸ்பைசஸ் அல்லது மூலிகைகள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். நம்பர் 1 சின்னமன் அப்படின்னு சொல்லக்கூடிய லவங்கப்பட்டை. நம்பர் 2 கொத்தமல்லி, அதாவது தனியான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். நம்பர் 3 வந்து பார்த்தீங்கன்னா சீரகம், சின்ன சீரகம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் கியூமன் சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த சின்ன சீரகம். நம்பர் 1 லவங்கப்பட்டை, சின்னமன் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் வந்து சொல்லப்படுது. அதனுடைய பொட்டானிக்கல் நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்னமமும் வீரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது 3 முதல் 5 கிராம் அளவு அந்த லவங்கப்பட்டையை வந்து பொடி செஞ்சு தேனோட கலந்து நீங்கள் எடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இன்ஃபியூஷன், அதாவது அந்த பொடியை வந்து ஊற வச்சு எடுக்கலாம், அதாவது ஹெர்பல் இன்ஃபியூஷனாக வந்து எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா டிகாக்ஷனாக, அதாவது அதே நீரை வந்து கொதிக்க வச்சு டிகாக்ஷனாக்கி வடிகட்டி குடிக்கிறது. ஸோ இந்த மாதிரி முறைகளை நீங்கள் அதை வந்து எடுத்துக்கலாம். டெய்லி இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது சாப்பிட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ நீங்கள் அந்த மாதிரி ரெகுலராக தொடர்ந்து எடுத்துகிட்டு வரும்போது உங்களுடைய விசரல் ஃபேட் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய தேவையில்லாமல் உறுப்புகளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கொழுப்புகளை வந்து கரைக்குது அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி முடிவுகள் வந்து சொல்லுது. குறிப்பாக அதோட இன்சுலின் லைக் ஆக்ஷன் மூலியமாக வந்து நம்ம உடம்புல தேவையற்ற கொழுப்புகளை வந்து கரைக்கிறதாக ஆராய்ச்சி முடிவுகள் வந்து சொல்லுது. அதோட இந்த மூலிகையில் இருக்கக்கூடிய பாலிஃபீனால்ஸ், ஃபிளவனாய்ட்ஸ் மாதிரியான ஒரு சில வேதிப்பொருட்கள் நம்ம கொழுப்பை கரைக்கிறதோடு இல்லாமல் ரத்தத்தில் இருக்கக்கூடிய, அதாவது தேவையில்லாமல் தேவைக்கு அதிகமாக இருக்கக்கூடிய அந்த கெட்ட கொழுப்புகளை, கொலஸ்ட்ராலை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதாகவும், அதிகமாக இருக்கக்கூடிய ரத்த சர்க்கரை அளவை வந்து குறைச்சு நார்மலுக்கு கொண்டுட்டு வருது அப்படின்னு சொல்லியும் ஆராய்ச்சி முடிவுகள் வந்து சொல்லுது.
உறுப்புகளை சுற்றி இருக்கக்கூடிய கொழுப்புகள் அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லையா, அந்த வகையில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஃபேட்டி லிவர் அப்படின்னு சொல்லக்கூடிய கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை, அதாவது கல்லீரலில் சேரக்கூடிய அந்த கொழுப்புகளை வந்துட்டு குறைக்க சின்னமால்டிஹைட், சின்னமிக் ஆசிட் மாதிரியான இதில் இருக்கக்கூடிய முக்கியமான வேதிப்பொருட்கள் வந்து உதவி செய்யுது அப்படின்னு சொல்லியும் ஆராய்ச்சி முடிவுகள் வந்து சொல்லுது. நிறைய ஆய்வு முடிவுகள் 2 வாரங்கள்லேயே வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஆனால் நீங்கள் மேக்ஸிமம் வந்து 4 வீக்ஸ் வரைக்கும், அதாவது ஒரு மாதம் வரைக்கும் இந்த லவங்கப்பட்டை பொடியை வந்து பயன்படுத்தலாம். அதுக்கு மேலே பயன்படுத்தாமல் இருக்கிறதா நல்லது. ஏன்னா இந்த லவங்கப்பட்டை பொடிக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில கான்ட்ராஇண்டிகேஷன்ஸ்லாம் சொல்லப்படுது. ஸோ அதனால மேக்ஸிமம் 4 வீக்ஸ் வரைக்கும் எடுக்கிறதா நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா தனியா அப்படின்னு சொல்லக்கூடிய கொத்தமல்லி. இதனுடைய பொட்டானிக்கல் நேம் கொரியண்ட்ரம் சட்டைவம். இதை நீங்கள் வந்து இன்ஃபியூஷன் அல்லது டிகாக்ஷன் இந்த மாதிரி 2 முறையில் எதில் வேணாலும் எடுக்கலாம். ஒருவேளை நீங்கள் ஊறல் குடிநீர்னு சொல்லக்கூடிய இன்ஃபியூஷனாக வந்து எடுக்கணும் அப்படின்னா ஒரு 100 ml தண்ணியில் ஒரு 2 டீஸ்பூன் அளவு கொத்தமல்லியை நைட்டே ஊற வச்சிடணும். காலையில் எழுந்து அதை அப்படியே வடிகட்டி வெறும் வயிற்றுல வந்து குடிச்சிக்கலாம். டிகாக்ஷனாக எடுக்கணும் அப்படின்னா அந்த 100 ml தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு ஒரு 50 ml ஆக்கி அதை வடிகட்டி குடிக்கணும். ஸோ இந்த முறையிலையும் வந்து எடுத்துக்கலாம். வயிறு புண்ணு இருக்கவங்க மட்டும் காலையில் வெறும் வயிற்றுல எடுக்க வேணாம், சாப்பிட்ட பிறகு வந்து எடுக்கிறது நல்லது. இந்த ஹெர்பல் இன்ஃபியூஷனும் சரி இல்லை டிகாக்ஷனும் சரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு இந்த மருந்துகளை வந்து உங்கள் உடம்புல வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு உதவி பண்ணும். இது ரெண்டுமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக இன்ஜெக்ஷன் மாதிரி ஆக்ஷன் உடைய ஒரு சூப்பரான முறை. ஸோ அதனால் நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய மூலிகைகள் அனைத்துமே ஒரு இன்ஃபியூஷன் முறையிலையோ அல்லது டிகாக்ஷன் முறையிலையோ வந்து எடுக்கிறது ரொம்பவே ஒரு பெட்டரான ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். கொத்தமல்லிக்கெல்லாம் எந்த ஒரு கான்ட்ரா இண்டிகேஷனுமே கிடையாதுங்க. ஸோ நீங்கள் தாராளமாக வந்து ஒரு 2 months வரைக்கும் கூட கண்டினியூஸாக வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒருவேளை நீங்கள் எடுக்கணும்னு நினைச்சாலும் ஒரு பிரேக் விட்டு எடுக்கிறது ரொம்பவே நல்லது. அகைன் நீங்கள் வந்து இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய பாலிஃபீனால்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான வேதிப்பொருட்கள் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி சைட்டோகைன்ஸ் மாதிரியான விஷயங்களை வந்து தூண்டி உங்கள் உறுப்புகளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கொழுப்புகளை கரைக்கவோ அல்லது திரும்ப அந்த கொழுப்புகள் வந்து சேராமல் வந்து இருக்கிறதுக்கோ ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி முடிவுகள் வந்து சொல்லுது. இந்த தனியான்னு சொல்லக்கூடிய கொத்தமல்லிக்கு வெறும் உடல் எடை குறைப்பு மட்டும் இல்லாமல் ரொம்ப எக்கச்சக்கமான நன்மைகள் வந்து இருக்குங்க. அதில் ஒரு சில முக்கியமான நன்மைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய தைராய்டு, ஒருவேளை நீங்கள் குறை வீதன நோயால் ஹைப்போ தைராய்டிஸால் வந்து பாதிக்கப்பட்டவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஒரு மண்டலம் நீங்கள் இந்த கொத்தமல்லி குடிநீர் வந்து எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஒரு சூப்பரான ரிசல்ட் வந்து இருக்கும். அதோட இதய நோய் இருக்கவங்களுக்கும் இந்த கொத்தமல்லி வந்து ஒரு சூப்பரான ட்ரக். ஸோ நீங்களுமே வந்து பயன்படுத்தி பார்க்கலாம், நல்ல ரிசல்ட் வந்து இருக்கும். இது வந்து ஒரு சிறந்த கார்டியாக் டானிக்காக வந்து செயல்படும். அடுத்தது நம்ம லிஸ்ட்ல கடைசியாக இருக்க ஒரு முக்கியமான ஸ்பைஸ் அல்லது மூலிகைன்னு பார்த்தீங்கன்னா சீரகம், கியூமிமம் சைமமம் சொல்லி அதனுடைய பொட்டானிக்கல் நேம். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு சீரகம் வந்து உடல் எடை குறைப்புக்கு வந்து பயன்படும் அப்படின்னு. ஆனால் அதை யாருமே சரியான முறையில் பயன்படுத்துறது கிடையாது. அதனால தான் அதனுடைய ரிசல்ட் உங்களுக்கு தெரியறதில்ல. ஸோ கன்சிஸ்டண்ட்டாக ஒரு 2 to 3 months நீங்கள் வந்து இது எடுக்கிறது மூலியமா கண்டிப்பாக ஒரு பெட்டரான ரிசல்ட் வந்து பார்க்க முடியும். அகைன் நான் சொன்ன மாதிரி ஒரு 3 to 5 grams வந்து பொடியாவோ அல்லது ஊறல் குடிநீராகவோ அல்லது கஷாயமாக ஐ மீன் டிகாக்ஷனாவோ நீங்கள் வந்து எடுத்துக்கிறதால ஒரு பெட்டரான ரிசல்ட் வந்து கொடுக்கும். இன்ஃபியூஷனாக வந்து எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் காலையிலே அந்த தண்ணியில் எவ்வளோ தண்ணி குடிக்கணுமோ அதில் ஒரு 5 கிராம்ஸ் வந்து ஜீரகத்தை வந்து போட்டு கொதிக்க வச்சு கூட எடுத்து வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் த்ரூ அவுட் டே வந்து குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 200 ml தண்ணியில் ஒரு 5 கிராம் ஜீரகத்தை வந்து போட்டு நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் எழுந்து அதை நல்லா கொதிக்க வச்சு ஒரு 50 ml சுண்ட வச்சு வடிகட்டி நீங்கள் குடிச்சிக்கலாம். இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஒரு 2 months வந்து பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு ஒரு பெட்டரான ரிசல்ட் வந்து அது கொடுக்கும். ஜீரகத்துடைய டயூரிட்டிக் ப்ராப்பர்ட்டி, முக்கியமாக diuretic property, anti inflammatory property, அது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி மாதிரியான முக்கியமான நிறைய ப்ராப்பர்ட்டி வந்து இந்த சீரகத்தில் வந்து இருக்கிறதால இது நல்லாவே உடல் எடை குறைப்புக்கு வந்து செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆராய்ச்சி முடிவுகள் வந்து சொல்லுது. ஸோ நீங்கள் இதை கண்டினியூஸாக எடுத்துட்டு வாங்க, கண்டிப்பாக ஒரு பெட்டரான ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் சுகர் அப்படின்னு சொல்லக்கூடிய சர்க்கரை வியாதிக்காரங்களாகவோ அல்லது ப்ரெஷர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹைப்பர்டென்சிவ் பேஷண்ட்டாவோ இல்லது அதிகமான கொலஸ்ட்ரால் உடைய பேஷண்ட்டாவோ வந்து இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இதை விட ஒரு சூப்பரான மருந்து யாராலுமே சொல்லவே முடியாதுங்க. நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக ஒரு 48 நாள் ஒரு மண்டலம் அளவுக்கு நீங்கள் வந்து இந்த 3 ட்ரக்கையும் பயன்படுத்துங்க. ஏதாவது ஒன்று, 3ல் ஏதாவது ஒன்றை வந்து பயன்படுத்தி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ரிசல்ட் வந்து பார்க்க முடியும். ஆனால் அதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய இந்த ட்ரக்குடைய குவாலிட்டி வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அது வந்து நல்ல ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டி ட்ரக்காக இருந்துச்சு அப்படின்னா சூப்பரான ரிசல்ட் வந்து கிடைக்கும். கன்சிஸ்டன்சியும் ரொம்ப வந்து முக்கியம். ஸோ இதோடு சேர்ந்து நீங்கள் வந்து உங்கள் உணவு முறையில் வந்து மாற்றங்கள் கொண்டுட்டு வர்றது, உடல் உழைப்பை வந்து அதிகப்படுத்துறது, எக்ஸசைஸோ இல்லை ஜிம்முக்கு போடுறதோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் சேர்ந்து வந்து பண்ணும்பொழுது உங்களுக்கு பயங்கரமான ரிசல்ட் வந்து கிடைக்கும். நீங்கள் வேறு எந்த ட்ரக்ஸ் எடுக்கணும்னோ இல்லை எக்ஸ்ட்ரா வேறு எதுவும் பண்ணணும்னு தேவையே கிடையாதுங்க. ஸோ இந்த வெறுமனே நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய இந்த 3 மூலிகைகளே இவ்வளோ மருத்துவ குணங்கள் உடையதாகவும் நமக்கு பயன் தரக்கூடியதாகவும் இருக்குது. பயன்படுத்தி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஒருவேளை நீங்கள் டயபெட்டிக்காகவோ இல்லை ஹைப்பர்டென்சிவாகவோ இல்லை கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கக்கூடிய பேஷண்ட்டாகவோ இல்லை அப்படின்னா பயப்பட வேண்டாம். இடையில வந்து ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த 3 விஷயங்களும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் குறையாது, இது நார்மலாக தான் வைக்க ட்ரை பண்ணும். ஒருவேளை உங்களுக்கு குறைஞ்சிட்டு வந்துச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கேப் விட்டு நீங்கள் வந்து இந்த மூலிகைகளை வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நான் இந்த வீடியோன்னு சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.